கன்னிராசி அன்பர்களே, அக்டோபர் மாதம் எப்படி இருக்கும்? சகோதரஸ்தானம் சம்பந்தமாக நீங்கள் உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு என்ன செய்யணுமோ, என்ன செய்யணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் செய்ய முடியும். புதிய மொழிகளை, பாஷைகளை கற்றுக்கொள்ள முடியும். சின்ன சின்ன ட்ராவல்லாம் செஞ்சு இந்த மாதத்துடைய கடைசி வாரம் சின்ன சின்ன ட்ராவல் செஞ்சு உங்களுக்கு பணம் கிடைக்கணும், வேலை நடக்கணும், அதெல்லாம் உங்களால் செய்து கொள்ள முடியும். இந்த விஷயங்கள்லாம் இந்த மாதத்தில் சாதகமாக இருக்குது. அதாவது மாதத்தின் கடைசி வாரத்தில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அடுத்து சூரியன் இந்த மாதத்தில் ராசியில் இருப்பார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருப்பார். ராசியில் சூரியன் இருக்கிறது நம்ம கடந்த மாதம் கூட சொல்லியிருப்போம், ஒரு நல்ல அம்சம்தான். ஏன்னா சூரியன் வந்து 3, 6, 10, 11 தான் பலன்னு சொன்னாலும் சூரியன் ராசிக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் வந்து ஒரு பிரகாசத்தை, ஒரு வெளிச்சத்தை அடையிறீங்க அப்படின்றது அர்த்தம் அந்த சூரியன் ராசியில் இருக்கும்போது. அதனால் குருவோட நம்ம ஜென்ம குருன்னு சொல்லுவோம். ஆனால் சூரியன் அப்படி சொல்கிறது கிடையாது. சனியை ஜென்ம சனின்னு சொல்லுவோம். அதனால் சூரியன் ராசியில் இருக்கிறதுன்றது வந்து நீங்கள் வந்து இன்னும் எந்த அளவிற்கு உங்களுடைய இலக்கை வந்து தீர்மானிக்கிறது, எந்த அளவிற்கு நீங்கள் படித்து பெரிய ஆள் ஆகணும், நல்ல வேலையில் செட்டில் ஆகணும், பிஸ்னஸில் செட்டில் ஆகணும், பெயர் புகழ் பிரபல யோகம் அடையணும் அப்படின்றதெல்லாம் ஆசைப்படுவீங்க. அதனால் மாத தொடக்கம் சாதகமாக தான் இருக்குது. ஆனால் இந்த சூரியன் மாதத்தின் பிற்பகுதியில் அக்டோபர் 17ஆம் தேதி போல் இரண்டாம் இடத்திற்கு வந்து நீச்சம் அடைகிறார். அப்போ என்ன நடக்கும்னா, சூரியன் யார்? 12ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் இரண்டாம் இடத்திற்கு வரார், நீச்சம் அடைகிறார். சொன்னால் பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, கவனமாக இருக்கணும். நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்கிறேன்னு போயிட்டு பணத்தை செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகிறீங்கன்னு சொன்னால் எல்லாமே ப்ராப்பராக இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு அப்புறம் போங்க. நடுவில் ஏஜென்சி மூலமாலாம் போகிறது, எங்கேயோ பணம் கொடுத்து போகிறது அப்படின்ற விஷயங்களை செய்ய வேண்டாம். குடும்பம் சம்பந்தமாக குடும்ப நபர்கள் சேர்ந்து அல்லது குடும்ப நபர்களுக்காக, அப்பாவுக்காக, அண்ணாக்காக நீங்கள் வந்து ஒரு கார் வாங்க போகிறீங்கன்னு சொன்னாலும் அவசரப்படக்கூடாது. அதில் செகண்ட் ஹேண்ட்லாம் வாங்குறீங்கன்னா அவசரப்படவே கூடாது. அப்புறம் ஏதாவது சொத்து வாங்குறதுக்காக அட்வான்ஸ் கொடுக்குறீங்கன்னா சின்ன அமௌண்ட்டாக கொடுங்க, பெருசாக கொடுத்துடாதீங்க. இப்படியாக பண இழப்பு ஏற்படக்கூடிய விஷயங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அதில் கவனமாக இருந்துக்கங்க. ஒரு சில சமயத்தில் கமிட்மெண்ட், உங்கள் சக்திக்கு மீறி அதிகமாக ஏதாவது செய்கிறேன்னு சொல்லி எங்கேயாவது வாக்கு கொடுத்துருவீங்க. அந்த விஷயங்களை செய்யக்கூடாது. இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். சுக்கிரன் முதல்ல பார்த்துட்டோம். அவர் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கார். பிறகு ராசியில் வந்து நீச்சம் அடைகிறார். அந்த சுக்கிரன் தான் முக்கியமாக சூரியன், செவ்வாய், புதன் எல்லாம் துலா ராசியில் இருக்காங்க. வீடு கொடுத்த கிரகமாக இருக்கார். அவர் பலம் குறைஞ்சிடறதுனால பண வரவு இருக்கும், பேச்சு மூலமாக காரியம் சாதிக்கலாம், குடும்ப ஒற்றுமை இருக்கும். இது எல்லாமே வந்து கொஞ்சம் குழப்பமாக டஃப்பாக போகும், ஈஸியாக இருக்காது. வழக்கம் போல் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் உங்களுடைய அந்த ஒரு அனுபவத்தையும் அறிவையும் கொண்டு தான் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் குரு அந்த இடத்த பார்க்கறதுனால ஃபைனலாக வேலை நடக்குமா? நடந்துடும். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படியாக நீங்கள் பலனை எடுத்துக்கொள்ளலாம்.